ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பாக மத்திய அரசு ரெண்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு கிராமப்புறத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய ஏழை மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை வழங்கி வருகிறது. இதன் மூலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஆறு, ஏரி, குளம், குட்டைகளை தூர்வாருதல் மற்றும் சாலை அமைத்தல் மற்றும் விவசாய பணிகளிலும் இந்த நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த திட்டமானது மகாத்மா தேசிய வேலை உறுதி திட்டம் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. தற்போது அது பூஜ்ய பாபு கிராமின் ரோஜ்கர் யோஜனா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மற்றும் நூறு நாள் வேலை திட்டத்தின் நாட்களாக நூறு நாட்களிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக கிராமப்புற மக்களுக்கு நூறு நாட்களிலிருந்து இன்னும் இருபத்தி ஐந்து நாட்கள் அதிகமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.